எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் இந்த பொருளை தானம் கொடுங்கள், அடகு வைத்த நகை சுலபமாக மீட்டு எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரலாம், தங்கம் அதிகமாக சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நல்லதே நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எண்ணம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் அமையும். சரி, இது எல்லாமே நல்லா இருக்கணும், வாழ்க வளத்துடன்னு சொல்லி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம நகையை நிறைய பேர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போது சொல்கிறது உண்டு, நகையை வந்து அடகு வச்சேன் மீட்கவே முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கான தொழில் சரியான அமையலை, நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு வர வேண்டிய பணம் நமக்கு கரெக்டான நேரத்தில் வந்து சேரலை, நம்மளுக்கு ஒரு அடி மேலே அடி, இடி மேலே இடி இப்படி விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க, ஜானியரனா முழம் சறுக்குதம்மா அப்படின்றது உண்டு. இப்போ நம்ம எல்லாருமே நம்ம திருப்பதி ஏழுமலையான பார்த்தீங்கனாலே நம்ம போயிட்டு வந்தாலே ஒரு திருப்பம் நேரும் இல்லைங்களா? அந்த மாதிரி வருடத்துக்கு ஒரு முறையாவது வாழ்க்கையில் திருப்பதிக்கு போகிறத ஒரு கடமையாக வச்சுக்கிட்டு போயிட்டு வாங்க. ஏன்னா இது எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம். இதில் நம்ம மாறுதல் உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு வருடத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நகை பணம் எல்லாத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கு குறைவில்லாமல் நம்ம வாழ்க்கை வாழலாம். நம்ம வாழ்வும் நல்ல ஒரு மாறுதலோட நல்லாவே இருக்கும். இப்போது வெள்ளிக்கிழமையில் இந்த தானம் அப்படின்னு நான் போட்டிருக்கேனே, வெள்ளிக்கிழமதுமா எந்த பொருளுமே நம்ம கொடுக்கக்கூடாதேம்மா, வெள்ளிக்கிழமையில போய் தானம் பண்ண சொல்கிறீங்களே, இது முறையா அப்படின்னு நீங்கள் நிறைய பேருக்கு இந்த டவுட்டு கண்டிப்பாக வரும். இது நான் சொல்கிற இந்த தானம். இப்போ நம்ம எப்படி வெள்ளிக்கிழமையில் வீட்டுக்கு வர சுமங்கலி, நம்ம வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் சுமங்கலி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வயிற்றுக்கு எதையாவது ஒரு டம்ளர் பால் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அந்த பாலை கொடுங்க, ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க, அப்புறம் உங்களால் உங்கள் கையில் இருக்கிறது குங்குமம் எடுத்து கொ எடுத்து கொடுங்க, எடுத்துக்க சொல்லி. அதேமாரி உங்கள் கையில் ஒரு மஞ்சளும் குங்குமம் இருந்ததுன்னா அதை நம்ம கொடுப்போம். இது எல்லாம் என்ன ஆகும்னா, வெள்ளிக்கிழமை அதுமா இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா, இது வாங்குறவங்களுக்கும் சுபிக்ஷம், கொடுக்குறவங்களுக்கும் சுபிக்ஷம், மங்களகரம் உண்டாகும் இதை நீங்கள் செய்யும் பொழுது. தங்க நகையை அடகு வச்சுட்டு விலை ஏற ஏற நம்மளுக்கு என்ன பண்ணும் தெரியுங்களா? மனசில் ஒரு பாரம் கூடிக்கிட்டே போகும். என்னடா இந்த நகையை மீட்கவே முடியலையே, எப்போ தான் இந்த நகை மீட்க போகிறோம், அட்லீஸ்ட்டு இனிமேல் வாங்கலைனாலும் நகையை மீட்கவாது நம்ம செய்யணும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தை இதை ரொம்ப சுலபமான ஒரு பொருள் இது. என்னென்னா குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் இப்போ எல்லாருக்குமே தோணும், என்னம்மா குண்டு மஞ்சள் பரிகாரம் எல்லாருமே சொல்கிறாங்களே அதையும் நீங்களே சொல்ல போகிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த குண்டு மஞ்சளை ஒரு விஷயம் செஞ்சுட்டு நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு விஷயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டு போய் இதை தானம் கொடுக்கணும். அதுக்காக வந்து நம்ம கிட்ட இருக்கிற கஷ்டம் அவங்கக்கிட்ட போயிடுமான்லாம் நினைக்காதீங்க. அதே மாதிரி அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்பவுமே பாருங்களேன், ஒரு நம்ம கிட்ட ஒரு கஷ்டம் ஒருத்தவங்க கிட்ட போகுதுன்னா எது மூலியமாக போகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுத்திய ஆடை இருக்கு இல்லைங்களா, அந்த ஆடையை வந்து வேர்வை அந்த ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா கூட அதை நம்ம வாங்கி துவைச்சி நல்லா காய வச்சு கட்டிக்கிட்டால் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கஷ்டம் நம்மக்கிட்ட வரவே வராது. அது ஒரு விஷயம். அடுத்தது செருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை யாருக்காவது நம்ம கொடுத்தாதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஒருத்தவங்கிட்டேருந்து வாங்கும் பொழுதும் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கஷ்டம் நம்மக்கிட்ட வந்துடும்ன்றது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மஞ்சள், குண்டு மஞ்சள் வாங்கிக்கோங்க. எத்தனை வாங்குறீங்க? ஒரு பதினோரு மஞ்சள் வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி வாங்கிட்டு வந்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. அம்மா எனக்கு கோவிலில் கொடுத்த மஞ்சள் நிறைய இருக்குதுமா வீட்டில், அதை நான் இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த பதினோரு மஞ்சளை எடுத்து ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் அந்த பதினோரு மஞ்சளையும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு பேப்பரில் என்ன எழுதணும் பார்த்தீங்கன்னா, என் நகை மீட்க வேண்டும், என் என்னோட நீங்கள் என்ன செயின் வச்சுருக்கிறீங்களா அந்த செயினை கூட எழுதலாம். இல்லை வந்து இது வச்சுருக்கிறீங்களா, அது என்னது இது ஆரம் அடமானம் வச்சுருக்கிறீங்களா, வளையல் அடமானம் வச்சுருக்கிறீங்களா, இது எல்லாம் அதில் எழுதி என் நகை மீட்டு என்கிட்ட வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பாவுக்கு அடியில் அந்த பேப்பரை போட்டுருங்க. அதுக்கு மேலே பதினோரு குண்டு மஞ்சளை போட்டுருங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுங்க. இது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்தையே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக ஆக்கும். இந்த மஞ்சளை இதை என்ன பண்ணுன்னா, இது ஒரு ராத்திரி முழுவதும் நம்மக்கிட்டே இருக்கட்டும். இல்லை நீங்கள் வந்து இதை மாதிரிலாம் என்னால் செய்ய முடியாதுமா, நான் கடையிலேருந்து வாங்கிட்டு போய் அப்படியே நான் கொடுக்கலாமா? கொடுங்க, அதுவும் நல்லது தான் நடக்கும். இந்த குண்டு மஞ்சள் அதுக்காக தான் நல்லா தெரிஞ்சவங்களை பாருங்களேன். அந்த நம்ம மங் ஒரு ம சுமங்கலி பெண்களோ இல்லை சாதாரணமாக யாருக்கோ க நம்ம ஒருத்தவங்களுக்கு கோவிலில் ஏதோ ஒரு மஞ்சள் கயிறு தானம் கொடுக்குறோன்னா அதில் மஞ்சள் கிழங்கும் கண்டிப்பாக வச்சு கொடுப்பாங்க. அது கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா அவங்க வீட்டில் செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். அதனால் வாங்குறவங்களுக்கு கஷ்டம் வரும்னு நினச்சிடாதீங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு அந்த குண்டு மஞ்சள் என்பது வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் குண்டு மஞ்சள்னால் பூசு மஞ்சள். இப்படி இழைச்சி முகத்தில் பூசுவோம் இல்லைங்களா, அதுதான் குண்டு மஞ்சள். இந்த குண்டு மஞ்சளுக்கே உரிய என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அதிகமாக நம்ம வீட்டில் சேர்த்து வைக்க வைக்க என்ன ஆகும்னா தங்கம் அதிகமாக சேரும். தங்க நகைகள் நம்ம அடகுக்கு இருந்தால் கூட மீட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் இப்போ கடைக்கு போகும்போதெல்லாம் ஒரு ஒரு மஞ்சள் வாங்கிட்டு வந்து ஒரு டப்பா எடுத்துன்னு வந்து அதில் போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே கூட வாங்க. நாளைக்கு இந்த தானத்தை நீங்கள் பண்ணிவிடுங்க. பதினோரு மஞ்சள் வாங்கி பதினோரு பேருக்கு நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு கொண்டு போய் தானம் கொடுத்தாலும் ஓகே. இல்லை நீங்கள் எப்படிம்மா இதை கொடுக்கறதுன்னா கோவில்களுக்கு போங்க. வெள்ளிக்கிழமான கோவில்களுக்கு கண்டிப்பாக பெண்கள் வருவாங்க. எந்த பெண்கள், நீ இப்போது நீ சுமங்கலியா, நீ வந்து இதுவா அப்படிலாம் பார்க்காதீங்க, கைம்பெண்ணாலாம் பார்க்காதீங்க. வர்ற அனைத்து பெண்களுக்குமே உங்களால் முடிஞ்சது அந்த பதினோரு மஞ்சள் உங்கள் கைகளால் நீங்கள் அதை கொடுக்கும் பொழுது மனம் முழுவதும் என் நகை மீட்டு என்னிடம் வந்துவிட வேண்டும், என் நகை மீண்டு என்னிடம் வந்துவிட வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை மட்டுமே, மகாலட்சுமி தாயே நீ என் வீட்டில் வந்து உக்காந்துடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த குண்டு மஞ்சளை நீங்கள் அங்கே வரவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறாங்க, நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த தானமாகப்பட்டது தன் தங்க நகைகளை நம்ம வீட்டில் சேர வைக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு மஞ்சளாக கடைக்கு போகும் பொழுதெல்லாம், ஏன்னா ஒரு மங்களகரமான விஷயத்தை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது என்னாகும், நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். ஒரு ஒரு மஞ்சளாக வாங்கிட்டு வந்து டப்பாவில் ஒரு டப்பாவில் போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அதை அப்புறம் எடுத்துகிட்டு போய் இதே மாதிரி ஒன்று ஒன்றா ஒருத்தொருத்தருக்கு தானம் கொடுங்க. இதனால் நம்ம வீட்டுக்கு நம்ம நல்ல ஒரு அபிவிருத்தி காமிக்கும், தொழில் வந்து நல்லா வளம் பெறும், எந்த ஒரு பிரச்சனையும் அப்படியே அந்த சூரியனை கண்ட பனி போல் விலகிடும். அப்படியே தண்ணி தெளித்து தே எரியிற நெருப்பு கூட அப்படியே அமுந்துரும். இந்த மாதிரி தானங்கள்லாம் நம்ம வீட்டை உயர்த்தும், குடும்பத்தை உயர்த்தும். உங்கள் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கல, உங்கள் பிள்ளைங்க வந்து படிக்கலை அப்படின்னா கூட இந்த மாதிரி தானங்கள்லாம் நல்லது. நீங்கள் இந்த நகையை மீட்கிறதுக்கான இந்த வழியை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நகையை மீட்டுடுவீங்க. இதை மாதிரி எத்தனை வாரம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களால் பதினோரு மஞ்சள் கொடுக்க முடியலையா, மூணு மஞ்சள் வாங்கிட்டு போய் கொடுங்க. மூணுலேருந்து ஆரம்பிங்க. செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு பரவாயில்ல, இந்த வாரம் நம்ம கொடுத்துட்டு வந்த பிற்பாடு எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து எனக்கு அந்த பணம் வந்து விட்டது, எனக்கு சேர வேண்டிய சொத்து எனக்கு சேர்ந்து விட்டது, நான் நகையை மீட்டுடுவேன், மீட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் இதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த தானத்தை நாளைக்கு செஞ்சுட்டு வாங்க. பொண்ணும் பொருளும் சேரும். மஞ்சளை குண்டு மஞ்சள் வாங்கிட்டு வந்து அடிக்கடி வீட்டில் சேர்த்து வைங்க. விரலி மஞ்சள் தான் நம்ம தானம் கொடுக்கக்கூடாது. இந்த மஞ்சள் தாராளமாக தானம் கொடுக்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.